நீ முந்தி போனது இன்னும் ஏனமா? சொல்லாமல் போனது தாயே நியாயமா?
நீ முந்தி போனது யோகோ இல்லையே. நான் முந்தி போனது தாயே நியாயமா?
நீ முந்தி போனது இன்னும் ஏனமா? சொல்லாமல் போனது தாயே நியாயமா?
கூட்டை விட்டு தாய்க்கிறேன் பறந்ததென்ன? பசித்தவள் கேட்கிறேன், பாலு சோறு மேற்கு. குற்றம் என்ன கூறு? ஒரு பார்வை பாரு. ஆராரிரோ பாடியதாரோ.
பொழுதாகி போனது இன்னும் ஏனமா? சொல்லாமல் போனது தாயே நியாயமா?
பொழுதாகி போனது தாயே நியாயமா? சொல்லாமல் போனது ஏனோ தூக்கமா?
பொழுதாகி போனது இன்னும் ஏனமா? சொல்லாமல் போனது தாயே நியாயமா? கூட்டை விட்டு தாய்க்கிளி பறந்ததென்ன? பசித்தவன் கேட்கிறேன்.
பாலு சோறு மெகிக்கு அன்னம் போட்ட தாயே உனக்கு அரிசி போட வந்தேன். ஆராரிரோ பாடியதாரோ.
அவளை பிறக்கிற பொருளை நெவுத்து போறான்.
என்ன இட்டு வராங்க?
நவுத்து போறான். கும்மு கும்மு கும்மு
ஏய் எழுந்துரு. எழுந்து மேல. எழுந்து. எழுந்து மேல. எழுந்துரு. எழுந்துரு.
சுத்துறாங்க.
உனக்கு மதம். ஹை, யாரு இதுனா சொல்லு.
என்னை பெற்றெடுத்த தாய்,
வா. யாரு?
என்னை பெற்றெடுத்த தாய்.
இவளெல்லாம் மாத்தானுங்க.
ஆமா, என்னுடைய அப்பாங்க.
இந்த ஆம்பளைங்கெல்லாம் இந்த ஆம்பளைங்க அப்பா அம்மா அவங்கெல்லாம் ஆத்தாலாம்.
ஆ
வேற ஏதா வாய் தரமே ஏமே.
சொல்லுடி.
அதாவது இந்த ஆம்பளைங்க உன் மாமனாருங்க. உன் மாமனார் மூஞ்சிகளை பாரு, இல்ல உன் மாமனார் மூஞ்சிகளை பாரு, ஒரு மூஞ்சி நல்லா இருக்குதா?
மாமனாரா?
அதை விட உன் மாமனார் மூஞ்சிகளை பாரு.
ஓ
ஐயோ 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 ஐயோ. ஆ
மூஞ்சியா
அவர் தான் பழக்கடி.
என்ன பேசுகிற நீ?
ஏய் ஈஸி.
என்ன பேசுகிற? உன் மூஞ்சி நல்லா இருக்குதாடி? நல்லா இருக்கா? எங்க வா? ஏய் என்னடி புடிச்ச ஒரு புடி ஆக மாட்டேன். சுத்தமா இருக்கிறது நாங்க கறி வராது. வாயினா அவருக்க அடியே சகாதர. ஹே போய் வீடு போய் சேர மாட்டேன். என்னடி
ஆ right right.
அடியே சகாதர. ஹே யாரு உங்க?
என்னை பெற்றெடுத்த தாய் அனைவருமே
அந்த ஆள் சாப்பிட வரேன். ஏய் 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 இல்லம்மா ஏய் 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 வேடிக்கானா நீ வா அடிப்ப. என்ன வருது?
சூறைக்குளம்.
ஏய்
என் துண்ணி உனக்கு தெரியாது.
என்ன ஒரு
ஊரே
சோறுகளே
அம்மா ஜோர் துண்ணிய
இந்த சூரியகல கிராமத்தை எங்க ஏமே? ஹேய்
மாமியார பார்த்து மாமியார்.
ஏவாடியவா
ஏய் மாமியார்னால மாமியார பார்த்துருந்தா.
மாமியார பாத்துக்காரு. இல்ல எனக்கு தெரிஞ்சுதான் கேக்குறேன். இந்த சூரகல கிராமத்துல ஒரு பெண்கள் மூஞ்ச நடக்குதா, ஒரு ஆண்கள் முகம் நடக்குதா?
ஆ
ஒரு மூஞ்ச நல்லா எல்லாம் கறி முடிஞ்சுட்டு உள்ள. ஐயோ
மூஞ்சியா கக்கா பாய் மூஞ்சி மாதிரி இருக்குது.
ஏய் வாடிக்க கணவன் தெய்வ மாதிரி சொல்லு.
ஒரு தள்ளு.
என்ன கடவுளுக்கு தெய்வம் மாதிரி.
என்னுடைய கணவர் எனக்கு தெய்வம் மாறி.
நீங்க யாரும் எனக்காக வாய் திறந்து பேசாதீர்கள்.
நீங்களே எனக்காக பேசாதீங்கம்மா.
ஐயோ உங்களுக்காக மீறி ஏதாவது பேசாம வச்சுக்க. என்ன நடக்குது அங்க நடக்கும். என்னது எல்லாரும் போய் அடிப்பேன்.
அம்மா தாயே,
அடிக்க மாட்டேன். கீப் பண்ணு அப்படியே. ஐயனா ஏய்
மகனா எப்படிப்பட்டவன்?
எப்படி பண்ணுவா மாப்பிள்ளை வச்சுக்கிற பொண்ணு.
ஐயோ என்ன எத்த மாதிரி பாவித்து வாழ்ந்து வருகின்றேன்.
மாமனாரை வச்சிருக்கிற பொண்ணு.
பிற்பட்ட செயல் நான் செய்ய மாட்டேன். அம்மா அம்மா,
இந்த மாதிரி செவடியால இந்த ஊர்லயும் உலகத்துல இந்த மாதிரி பத்தினிங்க வாழ முடியுமா?
ஆ ஆ உன்ன மாதிரி பத்தினி வாழ முடியுமா?
நாள் கடந்து போடா.
போக முடியாது, போக முடியாது, போக முடியாது.
ஏய் சகலே, சகலே இல்லப்பா, பாய் கொடுங்கடா தண்ணிடா.
ஏய் சங்கிலியா,
மோகனா சொல்லு,
என் ராஜா, நான் திரும்ப கேட்கறேன், என் கோச்சுக்க மாட்டியா?
கேளு தங்கம்.
இது என்னதான் ஊரு? சொல்றது இது என்ன ஊரு?
என்ன கேக்குற? அங்க துணி அங்க கேக்கலையா?
அங்க போன ஊர் பேரை கேட்பாங்க.
இம்மா இல்ல, அன்னைக்கு அட்டாங்க கொடுத்தாங்களா? அன்னைக்கு தெரியலையா?
ஏன் என்னத்துக்கு?
சிவா கம்பெனில இருந்து கொடுத்தாங்களா? அப்ப தெரியலையா? எந்த ஊருக்கு போறான்?
ராஜா, நான் திரும்ப திரும்ப கேட்கறேன், சத்தியமா கேட்கறேன், விளையாட்டு கேட்கல, உண்மையிலே கேட்கறேன்.
மோகனா சொல்லுடி, என்னடி?
இந்த சூரக்குல கிராமத்துல ஒரு ஆண் முகம் நல்லா இருக்கிற பாத்தியா, ஒரு பெண்
ஆஹா
ஐயோ, உன் முகம் பார்த்தாக்கா
முகம் நல்லா இருக்கிறா.
ஆஹா, எப்படி
முகம் எப்படி இருக்கணும்?
பல பல
இருக்கணும்?
என் முகம் மாதிரி இருக்கணும்.
பலான்னு அப்படியா
என் ராஜா
ஒரு குடும்பத்தை ஐயோ போய் பாக்குறேன். 10 மாசம் சுமந்து இருக்கிறாங்க பொம்பளை அடிச்சுக்கிறா. அந்த கொடுமை ஒண்ணு கூட வச்சுக்கோ. யாரு யாரா?
அந்த ஆவலை கேட்கறது பாத்தியா? இந்த பாருமே, இருங்க
மே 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 மாமானு கூப்பிடான், மாமானு கூப்பிடு.
வரா. யாரு?
அவனா மே மே.
ஏமா மாமா, உன் மாமா
ஆ
ஓ,
இந்த வரேன் சொல்றாரு. நீங்கிறாரு. இல்ல அவர் என்ன தெரியுமா நினைக்கிறாரு?
என்ன நினைக்கிற
என்னடா மோகன் இவ்வளவு பேர் அழகா இருக்கிறாளே.
ஆ
ஆமா, அவரு மாமான்னு கூட தந்த அவரு கிடையாது, அவரை கூப்பிடலையேன்னு ஒரு இது
ஆ என்ன கூப்பிடு வா.
அவர் கூப்பிடு மாமானு.
ஒரு 4 சால் ஓட்டனே செய்ய போகுதா? இப்படி பெருக்கு 4 சால் அடிக்க கிளம்பி விட்டு ஓட்டனே செய்ய போகுதா? அவன் எப்படி நான் பக்கம் போய் கேட்கறான்?
வண்டி இறங்க போகுது அப்புறம்.
ராஜா, ராஜா,
மோகனா?
ஓ
என் தங்கம், என் செல்லம், I love you.
அது நாடகத்துக்கு போதுமா? அது கதை.
நீ அழக்கூடாது
என் ராஜா, அதாவது
மோகனா. நீ இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லையே.
அத்தான் நான் குடலிருந்து கொண்டு குளக்கரைக்கு சென்றாலே, அதாவது ஆண்களும் கேவலமா பேசுறாங்க, பெண் ஐயோ
நீ ஏன் அழுற மோகனா? சென்றாலே யாரு உன்னை பார்த்து யாரு கேவலமா பேசுறாங்க சொல்லு. இப்ப அவங்கள ஒரு வழி பண்ணிடு.
கோவப்படாத உட்காருங்க. அதாவது அவங்க கோவப்படுற ஒரு நாயம் உண்டு.
நியாயம் உண்டா?
ஆமா மச்சான், என்னன்னு கேக்குறாங்க தெரியுமா? ஏண்டி மகனா, நீயே வாயில அதை பூச்சி உனக்கு உலகமே என்ன விட தெரியாது.
அப்பாவி
இருமா கொஞ்சம் இருமா.
என்ன உங்க ஊர்ல யாரும் வச்சுங்கன்னா, இல்ல உங்க பக்கத்து வீடு யாரும் வச்சுங்கன்னா, இல்ல உங்க வச்சு உங்களை பெரும்படி வச்சுங்கன்னா, உங்க பங்க மாலை யாரும் வச்சுங்கன்னா, இல்ல அந்த ஆள் வச்சுங்கன்னா, யாரு வச்சுக்கிறானா?
இந்த மிருதுக்கார இப்போ மிருதுக்கார சொன்னாருமா? யாரா மிருதுக்கார தான் சொன்னாருப்பா.
என்ன யாரு நீ கம்முனு I love you, நம்ம ரெண்டு பேரும் லவ்.
யாரா?
மோகனா,
அதுக்கு தான் சும்மா தந்தாரு.
நான் மோகனா.
என் ராஜா, என் ராஜா, ஏங்க
மோகனா,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னங்க இதுவரை எந்த பொறுமை எதுவும் பார்த்தது கிடையாது.
ஏய்
இன்று இந்த குரலை கெட்டவைக்கு பொறுத்துக்கலாம்.
100 வாரம்
இங்க பார்த்து கேளு,
ஓ, நான் பாதத்தை பார்த்தே பேச கொண்டிருக்கிறேன்.
பாதத்தை பார்த்து பேசிக்கொண்டு மோகனா, உனக்காக என்ன வேண்டுமானாலும் கேள், நான் கொடுக்கிறேன்.
உன் பேர் இருக்கிற நாடு நகரம் அத்தனை பேர் பேர் கோயில் சமைக்க வேண்டும். குறிப்பாக கையில கையில கண்ண கண்டுக்கணும். குறிப்பாக இந்த சூரகல கிராமத்தை எழுது. அதுல குறிப்பாக நாட்டாம்காரர் பிரதனக்காரர் பிரதன பார்க்கின்றேன். என் தாய்மாமன் மகன் முதல்ல சந்திர எழுது, ரெண்டாவது அவர் எழுது,
அவன் சுகு சுகு சுகு
மோகனா,
சுகு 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 எழுது, மூன்றாவது அத்தான் புது வீடு கட்டுங்கிறாங்க.
அவன் சுகுமாரன் எழுதி சொல்லு. அவன் வீட்டுல போய் துண்ணுல சரி, அவன் வீட்டுல துண்ணா, இம்மா துண்ணா.
அது யார்த்த எழுது அவங்க வீட்டுல சொன்ன கொஞ்சமா தப்ப வச்சோம்.
ஆமா, சுகு வீட்டுல துண்ணா. அவனா ஒயிட்டு நல்லா ஹைட்டு நல்லா இருக்கிறான், ஜனமாக்கிறான்.
பெரியப்பா சத்தியமா சொல்றேன், ஓர வந்து கொஞ்சம் தான் வச்சாங்க. முந்தோர் கொஞ்சம் முந்தோர்
யாரு? ஐயோ, பொட்டிக்கார் சொன்னாரு, கம்மு சொன்னாரு, அந்த அம்மா சொன்னாங்களா? 3 ரூபாய் சொன்னாங்களா?
மோகனா, மோகனா,
ஆ.
என்று வெந்நீரில் பன்னீர் கலந்து எனக்கு
கைலாஸ் பண்ண நான் எழுது இடம் கம்மி இருக்கிறேன்.
நான் மறந்துடுவேன்.
நீ மறக்காத. அங்க அங்க
மகனா, என்று எனக்கு வெந்நீரில் பன்னீர் கலந்து அருமையாக என்னை குளிக்க வைத்து அறுசுவை உணவும் கொடுத்து வஞ்சனையின் உன் நெஞ்சின் மேல் உறங்க வைத்தாயோ அன்றே எனது சொத்து சுகம் அசையம் சொத்து அசையா சொத்து உப்பு சட்டி வர உள்பட அன்றே உயில் எழுதி உன் வீட்டு பீரோல வச்சிருக்க.
எல்லாம் வேணாம். அத்தா
அங்க பாரு, சின்ன பீரோக்குள்ள சின்ன அறை இருக்கு பாரு, அதை திறந்த உடனே இடதுகை பக்கமா இருக்கும், அதை நீயே எடுத்துக்கலாம்.
அதாவது நாட்டம் எழுதிட்டேன்.
அன்னைக்கே எழுதிட்டேன், இந்த ஊர் தான் முதல்ல எழுதிருக்கேன்.
இந்த ஊர் எழுதிட்டே இல்லையா? அதாவது இந்த ஊரை எழுத எழுதுறேன். வேற ஆண்கள் வரைக்குமே என் பேர்ல எது பெண்கள் தேவை வாய் பேசுறாங்க, ஊரை விட்டு தள்ளிடுறவங்க எல்லாம். அதான் அதான் அது யார் வீட கட்டுறாங்க புது வீடு, அந்த வீடு எழுதவே இல்லையா?
ஏய், அதுவும் வருது நீ கணக்குல.
ஓய், அதாவது என் வாழ்நாள் அவ்வளவு பெரிய வீடு கட்டணும்னா கட்ட மாட்டோம். கட்டின வீடு எனக்கு கொடுத்துட்டா போதும்.
டேய், அதுவும் வருது நீ கணக்குல.
ஓய், நிலைமை கிட்டா.
எனக்கா நலங்கு வைக்க போறியா?
ஆமா, உடனே திருமணம் நடக்க வேண்டும், கல்யாணம் பண்ணிக்கலாமா?
வை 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 வை.
என் ராஜா தலை வாழ இலை போட்டு விருந்து வைத்து என் தலைவா
அதுதான் அந்த பைத்தியம் மொத்த நாடு எல்லாம் ஈது வாங்கிச்சுல்ல,
தலை வாழ இலை போட்டு விருந்து வைத்து தலைவா
பைத்தியம் வாங்கிறாருடா. நாம் போட சும்மா
அவரம்
அவது அழிவதும் அவன் செயலாலே. தலைவாழ இலை போட்டு விருந்து வைத்தே தலைவா உந்தன் தாசன் இறங்கி கொண்டு தலைவாழ இலை போட்டு தந்த மட்டுமே.
காலையும் மாலையும் பூஜை செய்வேனே.
தலையும் மாலையும் நட்ட பண்ணுவேன், பூஜை செய்வேனே.
காலையும் மாலையும்
ஏண்டி மோகனா
என்னடா
டாவா?
என்னடா?
சரி பரவாயில்ல, உங்க ஊர்ல இப்படிதான் நலங்கு வைப்பாங்களா?
அடே அடே டேய், உன்னை பார்த்து தான்டா.
அடே யாரா? என்னையா?
அடே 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 அடே.
என்னையா?
ஆமாண்டா.
இப்பதானடி காலெல்லாம் அமைக்க.
டேய் டேய், அடே டபுள் டா டபுள் டா ட்ரிபிள் டா வாடா நீ டான்டா.
டேய் டேய் நானா போயா? அடி சதிகாரி விபச்சாரி, எப்படியா முண்டா?
என்னடா என்னடா
அம்மா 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 அம்மா, என்னை ஈண்டெடுத்த தாயே எங்கே இருக்கிறாய் என்று கூட தெரியவில்லை.
என்னடா?
தந்தை வளர்த்த வளர்ப்பு தவறாகி போய்விட்டதே. பத்தினி தெய்வத்தை அரண்மனையிலே விட்டு விட்டு என்னை நாடி வந்த கர்ப்பிணியை அடித்து துன்புறுத்தி தொலைத்து விட்டேன். இவள் விபச்சாரி என்று தெரியாமல் என் மனதையும் வாழ்க்கையும் சொத்து சுகத்தை அனைத்தையும் பறிகொடுத்து தவிக்கிறேன். இறைவா, இப்படிப்பட்ட சதிகாரி தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்து இருக்க மாட்டேன்.
என்னடா நான் உனக்கு சதி பண்ண?
அம்மா, முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சேன். பொத்தி பொத்தி மனசுக்குள்ள போலக்கா. முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோர்த்து வச்சேன். பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காய வச்சேன். பத்தினில கால வச்சு காதல் வழி நடந்து வந்து காட்டாத்து தண்ணியில மீடு ஒண்ணு புடிக்க வந்து கண்ணு ரெண்டு கட்டி கண்ணாடிய
என்ன பண்ணுவ?
நட்ட நடு வீதியிலே நாலு பேரு மத்தியிலே ஒட்டையா போகுதம்மா என்னோட உசுரே உசுரே, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசே.
ஏய் உக்காருடா, உக்காரு. விடுற கால, விடுற, விட்டுடா. டேய் டேய்.
உச்சி மர தோப்புக்குள்ள உச்சி மர தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சிரத்து சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. உச்சி மர தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி வீட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிச்சதம்மா, காத்து வச்சு பந்தல் போட்ட பாறையத்தான் வேணுதம்மா, சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாரதம்மா.
ஏய் ஏய் ஏய், யாரா ஏய் எங்க
அம்மா அம்மா அம்மா
போடா போடா ஏய் போடா ஏய் போடா ஏய் போடா வாடா வாங்கம்மா
போடாட போடாட
போடா போடா ஏய் போடா ஏய் போடா ஏய் எங்க இருக்கிறாங்க அம்மா?
அம்மா
கோயில்
அம்மா.
வாடா வா. ஏய் சிப்ப வாடா ஏய் வாடா ஓடு.
ஏய், ஒண்ணு
ஏய்
போடாடே கந்திரி.
சொல்ற நல்லா கேட்டுக்கங்க.
ஏய் வாய் வாய் விடுறா வாடா.
என்ன மாதிரி பொண்டாட்டி அடிச்சு தோத்துட்டு காசு விட கதினி
ஆ போறான்.
என்ன பார்த்து பாடு கத்துக்கடா பாவில. அம்மா
அம்மா ஏய் வாய் என்னடா நாலுல ஒரு அஞ்சு ரூபா இருக்கு. ஏய் சிப்ப வாடா ஏய் வாடா. என்ன என்ன விஷயம் மச்சம்? ஏய் அகர் அகர எழுந்துரு எழுந்துடா. ஏனுங்கிறான் பாரு அவன் தாலி இருக்கிறது. அகரா ஏய் உங்க அம்மா உங்க வீட்டுல இருப்பா, போய் பாருங்க. ஆடு விட பிறகு என்னடா எங்க இருக்கிறாங்க உங்க அம்மா?
ஏய் அங்க பாரு,
நீ தான் உங்க அம்மால எப்படி பத்தி அவனு? சே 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 சே. ஏய் எழுந்துரு முடி போடுறா. டேய் முட்டி போடுறான்ற என்ன? ஏய் காதை விடுறா விடுறா கை கட்டு கட்டுடா.
கட்டிட்டேன்.
கட்டிட்டியா?
ஆ ஆ
பின்புற கை கட்டி வேண்டி வாய் மீது வைக்க வேண்டும்.
இன்னொரு முறை சொல்லிட்டு ஆ போடி மாமா.
பின்னால கை கட்டினே வாயில் வரல வை.
டேய் கெட்ட வார்த்தை வந்துரு நீ வாயில.
என்னடா எப்படிடா வரும்
பின்னாடி கை கட்டுன்னு எப்படியா மூக்கு தொட முடியும்?
வாய் வேற வாய் கட்ட ஏத்துற ஏத்துற என்ன என்ன
வாயில போறது. அப்பா
ஏய் கண்ணால் கால்மல போய் காலால் கருமல போய் தீர விசாரிக்கிறத விசாரிச்சியா?
அம்மா மெய் என்ன எங்கடி விசாரிக்க விட்ட?
ஏன்டா
மாமலம் போலாம் போலாம்
எங்கடா மாமா?
என்ன அம்மா என்ன குடி போதிலேயே வச்சிருந்து
ஏய் யார் வருவன்? யார் வருவன்? தொட்டுதாலை கட்டு மனைவி துரோகசார உன் போன்ற ஆண்கள் அனைத்தாண்கள் கிடையாது. உன் போன்ற ஆண்கள் லக்காடி வாசலுக்கு அவர்கள் ஒரு பாடம் பட்டா பட்டான்ற. ஏய் பட்டா, உன் மனைவி யாருக்கு தெரியுமா? அவர் உத்தமி, அவர் பட்டியல பையா.
அது தெரியாம தாண்டி உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு சொத்து சுகத்தெல்லாம் எழுதி கொடுத்து சொத்து சுகம்லாம் உன் கைக்கு வந்த பிறகு உன் புத்தி லட்சணத்தை காட்டடி ஊர் மைய.
படா.
ஒரு அடிக்கு ஒரு 1000 10,000 கொடுக்குறேன்.
ஐயோ ஐயோ படா படா.
சும்மா கொடுப்பாங்களா?
உன் பள்ளியா? ஐயோ ஐயோ, என்ன ஒரு வாது?
திருப்பி என்ன ஒரு துணை ராத்திரி தெரியலையா?
நான் கேட்க போது சொல்லு நீ I love you. நான் சொல்ல உனக்கு எத்தனை வாட்டி அடிப்பா?
சத்தியம் நீ போய் சூ வீட்டு துணியா கறி மூட்டு துணியா
எனது அருமை தாய்மார்களே, பலா, எனது அருமை தாய்மார்களே, இன்னும் கூறக்கலாம சேர்ந்த பெண்களே, என் போன தாய்களே, என்னை பெற்ற தாய்களே, என் உடம்பு தங்கிகளே, நம்ம வீட்டுல கூட தொட்டுதாலே கேட்ட கணவன் நம்மளை விட்டு விட்டு வேற பொண்ணு கூட சவகாசம் வச்சிருந்தா சத்தியமா சொல்ற தாயி, நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு சென்று இதே மாதிரி அடிங்கும். அப்படியே இருக்க நான் திருந்தவல்லை என்றால் நீங்கள் எல்லாம் பால் மாறாதே சாப்பாடு வச்சுக்கணும், உங்க வச்சுக்கணும், சென்று போடாது. மையத்தான் உங்களுக்கெல்லாம் மனவெல்லாம் என்ன கூட்டம் வச்சுட்டு போயிட்டே கிடக்குறேன்.
வேலை என்ன புத்திமொழியா?
மதிக்காத ஆண்கள் வீட்டுக்கு தேவை கிடையாது. போயிட்டு இருக்கா பாய். போயிட்டு போயிட்டு இருக்கா.
அவன் சூ
என்ன தூக்கம்?
அப்புறம்
அதிகாலை வேலை கொடுக்க வேண்டும் என்ற எங்க தாய் மாமா மகன் என்னும் சந்துரு சந்துரு அரியண பாராட்டி ரூபாய் 200 கொடுத்திருக்கின்றார். அந்த குடும்பமானது வாழ்வாக வாழ வேண்டும், வளர வேண்டும். என்னை அப்போ வந்து I love you சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எங்க மாமா மேசக்காரர் மாமா அடியனுக்காக ரூபாய் 10 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அன்னவர் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
அந்த குழந்தை போகிறது.
அப்படியா?
ஆமா,
தலைவரா? கிட்ட எங்க மாமா, எங்க தலைவர் மாமா 10 ரூபாய் தான் சொல்லிக்கிறேன், கொடுப்பாரு கொடுக்க மாட்டாரு தெரியல. போயிட்டு வரட்டா?
போயிட்டு வா, குழந்தை போயிட்டு வா.
ஹலோ, உனக்கு தான் அது முசு இல்லை. போயிட்டு வரேன்.